Oneindia Howzat நேயர்கள் அனைவருக்கும் மறுபடியும் வணக்கம். Duleep Trophy வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2024 to 25 அந்த மாதிரி காலகட்டத்தில் நடக்க போகுது. இந்த டைம் லைனில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான 4 டீம்கள் கொண்ட ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான 3 விஷயம் நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1, பெரிய பெரிய பிளேயர்கள் வந்து இல்லை. முக்கியமாக உங்களுக்கு ஒரு Virat Kohli, ஒரு Rohit Sharma, ஜஸ்பிரித் பும்ரா இந்த மாதிரியான பிளேயர்கள் வந்து விளையாடலை. ரீசன் வந்து சொல்லிட்டாங்க, அவங்களோட லீவ் டேஸ், அதாவது அவங்களோட லீவ் டேஸை வந்து நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இன்ஜுரி ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால அப்கமிங்கில் நிறைய பிக் டோர்னமெண்ட் வருது, ஒரு சாம்பியன் ட்ராஃபி வருது, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் வருது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் அவங்கள வந்து அவங்களோட லீவ் டேஸை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டாங்க. அதுபோல் ஜடேஜா வந்து டீமில் ஆடுறாப்புல, Mohammed Siraj ஆடுறாரு. ஸோ இவங்க 3 பேருக்குமே மட்டுமே வந்து பர்டிகுலர் ரெஸ்ட்டு, மற்ற யாருக்குமே ரெஸ்ட்டு கிடையாது. அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், ரெண்டாவது விஷயம், Shreyas Iyer, இஷான் கிஷன் Domestic Cricket நாங்கள் சொல்லியும் நீங்கள் ஆடாத ஒரு காரணத்தினாலும், ஒரு இன்னும் மேற்கொண்டு ஒரு சில காரணத்தினாலும் உங்களுக்கு சென்ட்ரல் கான்ட்ராக்ட் கிடையாது அப்படின்ற மாதிரியுமே முன்னாடி சொல்லியிருந்தாங்க. நம்மளுமே அதை பார்த்துருந்தோம். இப்போ ரொம்ப நாளைக்கு அப்புறம் இஷான் கிஷன் அதுபோல் Shreyas Iyer 2 பேருமே வந்து Domestic Cricket ஆட வராங்க அப்படின்றது சந்தோஷமா இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பருங்க. ஓகே, அதே போல் நிறைய பிளேயர்கள் வந்து முன்னாடி நம்ம அந்த இந்தியன் கிரிக்கெட்லாம் வந்து Domestic Cricket ஆடுவாங்க, ஒரு சிலர் அப்படியே ஆடுவாங்க, இங்கிட்டு இன்டர்நேஷனலும் கண்டினியூ ஆடிட்டு இருப்பாங்க. அதில் நம்ம அஜின்கியா ரஹானே, சட்டேஸ்வர் புஜாரா அடிக்கடி பார்க்குற ஒரு முகங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரேராக பெருசாக பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறமாவது நிறைய பேர் ஆடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருப்போம், பார்க்கலாம். இது ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கடுத்து நிறைய பேர் வந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமா இருக்கு. ஒரு பாபா இந்திரஜித்தா இருக்கட்டும், சந்தீப் வாரியரா இருக்கட்டும், தனுஷ் கோட்டியானா இருக்கட்டும். Personally happy for Tanush Kotian, because Tanush கோட்டியானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான நிலைமையில போய் ஒரு 7 to 8 10 அப்படின்ற ஒரு பொசிஷனில் வந்து மேக்ஸிமம் பவுலர்கள் தான் ப்ளே பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து சூப்பராக ஒரு செஞ்சுரிலாம் அடிச்சு துவம்சம் பண்ணி ரஞ்சி டிராப்பியில் கதி கலங்க விட்ட நம்ம தனுஷ் கோட்டியானுக்கு இப்போ இந்த துலீப் டிராப்பி ஆடுறதுக்கு சூப்பரான ஒரு சான்ஸ். எனக்கு தெரிஞ்சு இப்போ இதை ஷைன் பண்ணிட்டாரு அப்படின்னா அடுத்த ஐபிஎல் கான்ட்ராக்ட் ஷியோர் ஷார்ட்டாக அவர் கிடைக்கும் அப்படின்றது என்னோட ப்ரெடிக்ஷன். ஃபிங்கர்ஸ் கிராஸ்டு, நான் உறுதியோடு இருக்கிறேன்ப்பா. ஸோ இது ஒரு விஷயமா இருக்குது. முஷீருக்கு அவருக்குமே கிடைச்சிருக்குது. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கான் அவருமே உள்ள இருக்கிறாரு, ரவீந்திர ஜடேஜா இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேயர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம், இங்கிட்டு பிளேயர்கள் ஸ்குவாடு பிரித்து கொடுத்துருக்காங்க, ஓகே. ஆனால் அந்த பிரித்து கொடுக்குறதுலையுமே வந்து ஒரு சில இது பண்ணியிருக்காங்களோன்னு தான் தோணுது. முக்கியமாக ஒரு விஷயம், இந்த 4 டீம்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. 4 டீம்களுமே வந்து பார்த்தீங்கன்னா team A, team B, team C, team D. அந்த 4 டீம்களுக்கு ஒவ்வொரு கேப்டன். டீம் ஏக்கு Shubman Gill, டீம் பிக்கு வந்து Abhimanynu Easwaran, டீம் சிக்கு Ruturaj Gaikwad, டீம் டிக்கு Shreyas Iyer. ஸோ 4 கேப்டன்கள். 4 கேப்டன்கள் வந்து மாற்றி மாற்றி 3 போட்டிகள் நடக்கும் இவங்க 4 பேருக்குள்ளேயே. அது வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டாக இருக்கும். இது வந்து முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நாக் அவுட்ன்ற ஒரு கட்டத்துக்கு போகும். இதில் வந்து டீம் ஏன்றது ஒரு பக்காவான mini xerox of Indian cricket team, ஒரு பஞ்ச் பேக் ஆஃப் பவர்ஃபுல் பிளேயர்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தரமான ஒரு பிளேயர்கள் கொண்டது டீம் ஏல இருக்கு. Shubman Gill, ஒரு மயங்க் அகர்வால், ஒரு KL ராகுல், அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரியான் பராக், துருவ் ஜூரேலு, பிரசித் கிருஷ்ணா ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர நல்ல விஷயமா இருக்கு, கலீல் அகமது, அவேஷ் கான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. முக்கியமாக குமார் குஷ்கரா அவருமே இருக்காரு, அப்புறம் அந்த காவேரி அப்பான்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம ஐபிஎல்ல பார்த்துருப்போம், அவருமே இருக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு இளம் பவுலர்களும் இருக்கிறாங்க, இளம் ஆல்ரவுண்டரும் இருக்கிறாங்க. ஆனால் டீம் ஏ மட்டுமே தனித்துவமாக அங்கே தெரியுறாங்க. இது என்ன சார் நியாயம்? இது ரெண்டாவது நான் வரேன். Abhimanynu Easwaran டீமில் கூட வந்து சூப்பருங்க. ஜெய்ஸ்வால், முஷீர் கானு, எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால், நம்ம சர்ஃப்ராஸ் கானு, ஸோ இந்த மாதிரி அங்கேயுமே ஒரு சூப்பரான அதிரடி படை இருக்குது. நிதிஷ்குமார் ரெட்டியுமே இடம் பிடிச்சிருக்காரு, சப்ஜெக்டிவ் ஃபிட்னஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் பொறுத்திருந்தா பார்க்கணும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என் ஜெகதீசனுமே அதில் இருக்காப்ல, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, ரவீந்திர ஜடேஜா இருக்காரு, ஸோ முகேஷ் குமார், இந்த மாதிரி நல்லா நல்லா ஒரு பஞ்ச் பேக் ஆஃப் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. டீம் சி நோட் பண்ண வேண்டிய விஷயம், Ruturaj Gaikwad, சாய் சுதர்சன், ரஜத் படிதார், அபிஷேக் புரல், செம்மையான ஒரு சான்ஸ் மனுஷனுக்கு. ஐபிஎல்ல வந்து promotion up to the order கொடுத்தோன்னே டீசெண்டான ஒரு யங்ஸ்டர் கிட்ட டீசெண்டான ஒரு நாக்ஸ்லாம் நிறையா தேவைப்படும் நம்ம நினைப்போம்ல, அதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காப்புல. இந்த டொமஸ்டிக்ல இந்த இதை பண்ணாரா அப்படின்னா டெல்லிக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு டீமுக்கோ வந்து கண்டிப்பாக நல்ல பிரைஸில் சாலிடாக போவார் அப்படின்றதான் என்னோட ப்ரெடிக்ஷன். வைசாக் விஜயகுமார், ஒரு உம்ரன் மாலிக், ஒரு அன்சுல் காம்போஜ், ஹிமான்சு சௌஹான். ஹிமான்சு சௌஹான் வந்து ஒரு அதிரடி பிளேயர்னு சொல்லிட்டு நம்ம ஆர்சிபி எடுத்திருந்தாங்க. பட் ஆனால் வந்து அவர் பெருசாக யூஸ் பண்ணல. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு பெரிய டிசாஸ்டர் ஆச்சு 2024 ஐபிஎல், எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சந்தீப் வாரியர், அது வந்து பார்த்தீங்கன்னா பாபா இந்திரஜித் நோட் பண்ண வேண்டிய விஷயம். பாபா இந்திரஜித் அப்படின்ற ஒரு பிளேயர் வந்து ஒட்டுமொத்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்ல அவர் எத்தனை தடவை தான் டோரை தட்டுவார்னே தெரியல, அவ்வளோ தடவை டோரை தட்டிட்டாரு. எப்போ ஐபிஎல்ல ஆடினாரா இல்லையா அப்படின்ற ஒரு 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 நோட்டு ஒன்று இருக்குது. பட் ஆனால் நீங்கள் எடுக்கிறீங்களா இல்லையான்றது அது ஒரு நோட்டு இருக்குல்ல, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ எடுத்தாதானே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்றது ஒரு டோருக்கு திறக்கும். அப்படி திறக்கிறதுலையுமே வந்து 1008 இதானா என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியுமே இருக்குது. So happy for Baba Indrajit shine பண்ணிட்டாருன்னா சூப்பருங்க, மறுபடியும் ஏதோ ஒரு ஐபிஎல் கான்ட்ராக்ட் கிடச்சுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. Shreyas Iyer டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா கூட தேவ்தத் படிக்கல், யாஸ் துபே, இஷான் கிஷன், அதுக்கப்புறம் Axar Patel, ஹர்ஷதீப் சிங், இந்த மாதிரி இருக்கிறாங்க. ஒரு ஹர்ஷித் ராணா, துஷார் டேஷ்பாண்டேன்னு இருக்காங்க. அதே ருத்ராஜ் டீம்ல மட்டும் ஒரு மாதிரி கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஒரு முழுக்க முழுக்க ஒரு இளம் பிளேயர்களாக இருக்கிறாங்க. ஒரு அனுபவம் உள்ள பிளேயர்கள்னா ஒரு சாய் சுதர்சன் ஒரு லிட்டில் பிட் எக்ஸ்பீரியன்ஸ், Ruturaj Gaikwad ஒரு டீசெண்டான எக்ஸ்பீரியன்ஸ். அது போக வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக், பாபா இந்திரஜித், Suryakumar Yadav மட்டும்தான் அங்கே நோட் பண்ண வேண்டிய விஷயம். அங்கே அவர் ஒருத்தர் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கிற மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்டு கேம்பெயின். அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக வேற மயங்க் மார்காண்டே தான் இருக்கார், வேற யாருமே கிடையாது. இதுதான் முழுக்க முழுக்க நோட் பண்ண வேண்டிய விஷயம். இதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து பேச விரும்பலை. பட் ஆனால் இதில் கூட டீம் ஏ Shubman Gill தலைமையில் விளையாட போகிற இந்திய அணிக்கு வந்து சாரி இந்தியா டொமஸ்டிக் அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீம் ஏல முழுக்க முழுக்க ஒரு mini xerox of Indian cricket team வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. இங்கிட்டு அப்படியே டீம் சியில் Ruturaj Gaikwad தலைமையில் முழுக்க முழுக்க ஒரு ஒரு எப்படி சொல்ல ஒரு இளம் படையை அப்படியே புகுத்தி இருக்கிறாங்க. எக்ஸப்ட் நம்ம Suryakumar Yadav. Suryakumar Yadav தவிர மற்ற எல்லாருமே வச்சிருக்கிறாங்க.
என்ன சார் நியாயம்? சீரியஸாக தெரிலங்க. அது ஒன்று இருக்குது. அது போக Shreyas Iyer டீமில் கூட ஓகேங்க, ஒரு டீசெண்டான பிளேயர்கள்லாம் இருக்கிறாங்க, பட் ஓகே ஃபைன். ஆனால் இருந்தாலுமே வந்து இந்த இடத்துலையுமே ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மேபி நிறைய டெஸ்டிங் டைம் கொடுக்குறாங்களா பிசிசி அப்படின்ற மாதிரி ஒரு எனக்குள்ள ஒரு கேள்வி வருது. இதை வந்து நான் தாராளமாக நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு mini xerox of Indian cricket team அங்கே அடுத்து டீம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போகும்போது ஒரு பஞ்ச் பேக் ஆஃப் பிளேயர்ஸ் இருக்கும் போகும்போது, அதுக்கடுத்து Abhimanynu Easwaran டீம்லையுமே வந்து ஒரு டீசெண்டாக சாலிடாக அடிக்கக்கூடிய பிளேயர்கள் இருக்க போகும்போது, Shreyas Iyer டீமில் அப்பைக்கப்ப ஒரு நல்ல ஹிட்டு கொடுக்குற பிளேயர்கள் இருக்க போகும்போது, Ruturaj Gaikwad டீமில் மட்டும் ஸ்கையை தவிர, சாய் சுதர்ஷன் தவிர, ருத்ராஜ் தவிர, பாபா இந்திரஜித் தவிர, பாபா இந்திரஜித் ஓகே, இவங்க மூணு பேருமே வந்து கூட ஒரு டீசெண்டான பிளேயர் தாங்க. ஸ்கை தான் வந்து ஒரு ஹை ப்ரொஃபைலிக் பிளேயர். செகண்ட் ருத்ராஜ் வச்சுப்போம். சாய் சுதர்ஷன் வந்து ஒரு 2-3 மேட்ச் தான் வந்து இன்டர்நேஷனல் லெவலே ஆடி இருக்காப்ல. ஸோ எப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா இது என்ன சார் நியாயம் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு கேள்வி. பிரிச்சவங்க அப்படி பிரிச்சாங்களா இல்லை தானா அமைஞ்சுதா அப்படின்றது சத்தியமா தெரியல. பட் ஓகேங்க, இதை வச்சுட்டு இவர் அடிச்சு துவம்சம் பண்ணி உள்ள கொண்டு வந்துட்டார். ஏன் 2022 ஏஷியன் கேம்ஸ்ல ஜெயிச்சவர் இதில் ஜெயிக்க மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. பட் இருந்தாலுமே வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுக்குள்ளேயும் ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரிங்க தெரியுது சீரியஸா. பட் பொறுத்திருந்தா பாப்பா பாப்பா. மேபி Shubman Gill அப்படி ஒரு கேப்டன் அப்படி ஒரு ஃபீல் டீமை வச்சு கூட தோத்தும் போகலாம். ருத்ராஜ் இப்படி ஒரு டீமை வச்சுட்டு ஜெயிக்கவும் செய்யலாம். என்ன வேணாலும் நடக்கலாம், யார் தெரியும். Abhimanynu Easwaran கூட அவரோட கேப்டன்சியில் ஆல்ரெடி கெத்தாக தான் பண்ணியிருக்காரு Team India அண்டர் 19 அந்த மாதிரி டைமில் கூட. பார்க்கலாம் பொறுத்திருந்து யார் யார் எப்படி எப்படிலாம் இது பண்ண போகிறாங்க அப்படின்றத விஷயமும் இருக்குது. மாற்றி மாற்றி ஒரு போட்டிகள் நடக்கும். அந்த போட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசிடி, அதுக்கப்புறம் வந்து ஏசி, அப்புறம் டிபி அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி ஏபிசி ஃபார்முலாவை தான் போட்டிருக்கிறாங்க. நல்லா தரமாக தான் இருக்கும் நினைக்கிறேன். துலீப் ட்ராபி லைவ் டெலிகாஸ்டில் ஆனிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரிவ்யூ ப்ரிவியூலாம் பார்த்து பண்ணிக்கலாம். பார்க்கலாம். இந்த ஸ்குவாடுக்கான உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கமெண்ட் நோட் பண்ணப்பட்டு தான் இருக்குது. Ruturaj Gaikwad இது நியாயமா இல்லையா அப்படின்றத மறுபடியும் நான் கேட்க விரும்பல, அதை நீங்களே தாராளமாக சொல்லுங்கள். வேற ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.